அனைவருக்கும் வணக்கம். சட்டம் பயில்கின்ற மாணவர்களுக்கு இந்திய சட்ட வரலாறுன்னு ஒரு பாடத்திட்டம் இருக்கும். அந்த வகையில் 16ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் நமக்கு சென்னை பட்டணத்துக்கு வந்து ஒரு வியாபார நிறுவனத்தை நிறுவிய இடம்தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. இப்போ இருக்கிற செயின்ட் ஃபோர்ட்டுன்னு சொல்லிட்டு செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் வந்து இப்போ அசம்பிளிலாம் இருக்கு பாருங்க, அதுதான். அங்கே வந்து ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. அதில் அந்த வியாபாரத்தை பெருக்கிறது எப்படிங்கிறதுலாம் அது ஒரு அமைப்பை வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இந்த சண்டைகள்லாம் வந்தது. அப்போ வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அதிலே வச்சுருந்தாங்க. அந்த அவர்களுக்குள்ள முரண்பட்ட கருத்துக்கள் சண்டைகள்லாம் அதில் தீர்க்கக்கூடிய வந்த ஒரு அமைப்பு வந்து பிறகு அது நீதிமன்றமாக மாற்றி அமைத்தார்கள். அதுதான் முதன் முதல்ல நீதிமன்றம் சென்னை பட்டணத்தில் வந்ததுன்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி.